அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கறது Tussar silk saree. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நார்மலாக நம்ம வாங்குற சாரியில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாக பிளெயின் செக்குடு வரும். உங்களுக்கு பல்லுல வந்து ஃபுல்லாகவே டிசைன் இருக்கும் அந்த மாதிரி. அதே மாதிரி பார்டரும் உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டரும் பல்லும் கொடுத்துருப்பாங்க. பல்லு என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் தான் பார்டரும் இருக்கும். அதே கலரில் தான் ப்ளவுஸ் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஜரி ஒர்க்கில் வரும். இந்த சாரீ வந்து ஒரு பார்ட்டி வேறாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் கட்டிட்டு போகலாம். ஏன்னா அப்படியே சில்க் சாரீ மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக கிராண்டாக தெரியும். இது வந்து சம்மரில் நம்ம கட்டிட்டு போகும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இது மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இதுக்கு வந்து பெருசாக நீங்கள் வந்து கஞ்சி போட்டு அயன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிட்டு நல்லா அயன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி தான். எப்போவுமே வந்து சாரியை வந்து மிஷின் வாஷில் போடாமல் ஹேண்ட் வாஷில் போடுங்க. அப்போ தான் வந்து சாரீ வந்து டேமேஜ் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு புதுசாக இருக்கும் நமக்கு. இது சாரீ வந்து 5.5 மீட்டர், ப்ளவுஸ் வந்து 1 மீட்டரில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சாரியோட வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்ட அன்னையிலேருந்து 4லேருந்து 5 நாளில் உங்களுக்கு ப்ராடக்ட் கையில் வந்துடும். ப்ராடக்ட் கையில் வரும்போது அந்த பார்சலை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.